அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி புனித கொர்னேலியஸ் நூற்றுவர் என்பவரின் திருவிழாவை தாயாம் திரு அவை சிறப்பிக்கிறது. புனித பேதுருவின் மறையுரையை கேட்டு இவர் மனம் மாற்றம் பெற்றவர். பிற இனத்தவராகிய இவர் ஆண்டவரை புனித பேதுருவின் மூலமாக அனுபவித்து முழு குடும்பமும் திருமுழுக்கு பெற்று இறைவனில் இணைந்தார்கள். இவர் மனம் மாற்றம் பெற்று இயேசுவை அனுபவித்த பின்பு இயேசுவுக்காக முழுமையாக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தார். இவருடைய பரிந்துரை வழியாக பல அற்புதங்கள் நடந்ததால் தாயாம் திரு அவை இவரை புனித நிலைக்கு உயர்த்தியிருக்கிறது. இதோ இந்த அருமையான நாளிலே நாம் அனைவரும் இவரைப் போல மனம் மாற்றம் பெற்று இயேசுவில் வாழ்வோம். அப்போது நாம் நிறைவாக ஆசிர்வதிக்கப்படுவோம். இறைவா, புனித கொர்னேலியஸ் நூற்றுவரை கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். நாங்களும் நல்வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவியருளும்.